ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஜூஸியான சாஃப்டான paal bun எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையில் கிடைக்கக்கூடிய paal bun மாதிரி அதே டேஸ்ட்லேயே எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் வீட்டிலையே. இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதே கப்லேயே கால் கப் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்து அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து அதையும் நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் நெய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதிலேருந்து வர்ற தண்ணி நமக்கு கரெக்டாக இருக்கும். தயிர் சேர்த்து நம்ம பிசையிறனால கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்கும் மாவு. தேவைப்படும் போது ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம அந்த மிக்சி ஜாரில் கழுவி ஊற்றுற தண்ணியவே நம்ம வச்சுக்கலாம். அந்த ஜாரில் நம்ம ஸ்வீட் தான் நம்ம சுகர் பவுடர் அரைச்சிருக்கோம். ஸோ அதிலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதோடய சேர்த்து நம்ம பிசைஞ்சோன்னா இந்த மாதிரி கரெக்டாக பிசைஞ்சுக்கணும். மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக பிணைஞ்சிடக்கூடாது, ரொம்பவும் இறுக்கமாக பிணைஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி உங்களுக்கு மாவு எடுத்து விடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். கீழே நம்ம இந்த மாதிரி போண்டா அதெல்லாம் போடுவோம் இல்லையா, அது மாதிரி நமக்கு மாவோட கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஒரு கடாயில் ஒரு 3/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். அதுலேயே 1/4 கப் அளவுக்கு தண்ணி, 3/4 கப்பு சுகருக்கு 1/4 கப்பு தண்ணி. நமக்கு பாகுபதம் தேவையில்லை, கம்பி பதம்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு நமக்கு அந்த நம்ம போட்ட சர்க்கரை கரைஞ்சாலே போதும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு நமக்கு. அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இன்னொரு பேனில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நல்லா ஹீட் ஆனோன்னா நம்ம சிம் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக எடுத்து நம்ம மாவை அதோட அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன சின்னதாக போடும்போதே பார்த்திங்கன்னா அது நல்லா புஷ்ஷுன்னு வரும் நமக்கு. ஸோ அதனால் சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். உங்களோட பேனுக்கு ஏற்ற மாதிரி அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எத்தனை சேர்க்கலாமோ அந்த மாதிரி சேர்த்து ஒவ்வொரு பேட்சாக இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப் செய்தோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு ஒரு 20 paal bun கிட்ட கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வெளியே பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். மைதா மாவு நம்ம எப்போயாவது தான் சேர்க்குறோம். ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தைகளுக்கு. அவங்களும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி மாவு கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. நம்ம மாவு ஊற வைக்கவும் இல்லை, உடனே பிசைஞ்சு உடனே போட்டு எடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா எதுவுமே எண்ணெயும் அதிகமாக நமக்கு இழுக்கலை. அவ்வளோ ஒரு சூப்பராக ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்சியான paal bun நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கடையில் கிடைக்கக்கூடிய அதே ஸ்டைல்லே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. அதை விடவே paal bun ரொம்ப இந்த ஸ்டைல் டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கே எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அளவுக்கு நம்ம ஜீரா பாகு காய்ச்சிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour 2 ஹவரில் அந்த பாகு நல்லா அந்த அந்த நம்ம மாவு அந்த போண்டாவோட பார்த்திங்கன்னா நல்லா இழுத்துருது. ஸோ நல்லா உள்ளேலாம் நான் ஜூஸியாக இருந்தது. நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்ல ஒரு ஜூஸியாக இருந்தது சாப்பிட்றதுக்கு.
பாருங்கள், இப்போயே நான் போட்டு இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகலை, அதுக்குள்ளே பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. உங்களுக்கே தெரியுது, பார்க்குறதுக்கே நல்லா ஜூஸியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே அவங்க பிரியமாக சாப்பிடுவாங்க. பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இது. ஒரே மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் ஊற வைக்க தேவையில்லை, நம்ம அரைக்க வேண்டியதில்லை, எதுவுமே பண்ண வேண்டியதில்லைங்க. ரொம்ப டக்குன்னு பண்ணிடலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குன்னு. நம்ம எவ்வளோ செஞ்சு வச்சாலும் இது சீக்கிரமாக காலியாயிருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.